வணக்கம், நான் உங்கள் தினேஷ். இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது yanaimalai ஃபுல்லாக மேலே ஏறியாச்சு. ஒரு தெப்ப குளத்தையே பயங்கரமான ஒரு அழகான ஒரு தோற்றத்தில் நான் பார்த்தம்போது எனக்கு பயங்கரமான வியப்பு. என்ன வியப்புனா, இவ்வளோ பெரிய 1 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள மலையில தெப்பமாக தண்ணி நிற்கிறதும், அதை சில பேர் வந்து தீர்த்தமாக குடிச்சிட்டு போகிறதும் அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இவ்வளவு நாளாக பக்கத்தில் இருந்தேனே ஏன்டா போல அப்படின்ற ஒரு மைண்ட் செட் மட்டும்தாங்க இருந்துச்சு. ஸ்டார்டிங்ல ஏறும்போது கொஞ்சம் கஷ்டப்பட்டேன். ஆனால் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹாப்பியாக தான் போனேன். ஏன்னா அவ்வளோ விஷயங்களை பார்க்க முடிஞ்சுச்சு. ஏன்னா இங்கேருந்து பார்க்கும்போது வியூவே வேற மாதிரி, சொல்லப்போனா கழுகு பார்வைன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரிதான் இருந்துச்சு. மேலே ஏறி நிற்கும் போது தான் தெரியுது, என்னடா மதுரை பா இவ்வளோ ஒரு அழகா இருக்கே அப்படின்ற மாதிரி. ஸோ ட்ரோன் ஷாட்ல இது வரைக்கும் நான் எடுத்து பார்த்ததில்லை. ஸோ நான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரோன் மாதிரி மேலே போய் நின்று பார்க்கும்போது பெரிய எக்ஸைட்மெண்ட்டோட இருக்கேன். ஓகேங்க, அப்படியே நடந்து போக ஆரம்பிச்சிட்டேன். ஸோ தலை வரைக்கும் வந்துட்டு அப்படியே கீழே இறக்க ஆரம்பிச்சாச்சு. எப்பயும் நம்ம வந்ததுக்கு ஒரு வழித்தடமா இனிமேல் இந்த 7 கல்ல அடுக்கிற இதை பார்ப்போம். இதை அடுக்கும்போது 7 ஷாட் ஞாபகம் வருது. இருந்தாலும் இனிமேல் நமக்காக இந்த இடத்துல நம்ம வந்துட்டு போனோம் அப்படின்றத ஒரு கிடைக்கும். ஏன்னா இது வரைக்கும் இந்த மாதிரி இந்த மலையில யாரும் இப்படி அடுக்கி வைக்கல. ஸோ மேபி வேற யாராவது யூடியூபர் வந்தாலும் இல்லை வேற பக்தர் வந்தாலும் இதை பார்க்கும்போது அந்த வீடியோல பார்த்த ஒரு பையன் வச்சதே அப்படின்ற ஞாபகம்ன்றக்காண்டி மெனக்கெட்டு அதை அழகா நீட்டாக அடுக்கி வச்சிருக்கேன். ஸோ 7 கல் வச்சிருக்கேன். காற்றுல விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த சின்ன கல் மட்டும் வேணா 6 கல் இருக்க வாய்ப்பு நிறையா இருக்குது. ஏன்னா ஆடி காற்றுல அம்மியும் நகருன்னு சொல்றாங்க. ஸோ நம்ம வச்சிருக்க கல் எம்மாத்திரம், அதனால நகரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் ஏதோ ஒரு கல் ஒரு 4-5 கல்லாவது இருக்கும்னு நம்புறேன். அப்படியே நம்பிக்கையோட நடைப்பயணத்தை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இங்கேருந்து பார்க்கும்போது சும்மா அகலமாக தான் இருக்காப்புல. போக போக கொஞ்சம் மரங்கள்லாம் இருக்கும், அதை தாண்டி தான் நம்ம போகிற மாதிரி இருக்கும். பார்த்துக்கலாம் எதா இருந்தாலும். ஓகே, நல்ல வியூ பாயிண்ட்டுங்க. சொல்லப்போனால் இங்கேருந்து பார்க்கும்போது இந்தோட வியூ பாயிண்ட் ஃபுல்லாக வந்து மதுரை பக்கம் இருக்காது. இனிமேல் மதுரை மாவட்டத்துக்கு அங்கிட்டு உள்ள மேலூரில் உள்ள மலைகள் அந்த பக்கம் உள்ள வியூ தான் பார்ப்பீங்க. ஸோ ஸ்டார்டிங்கில் மொதல் வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸ்டார்டிங்கில் ஃபுல்லாக மதுரையை நோக்கி கிழக்க நோக்கி பார்வையில தான் நான் காமிச்சிருப்பேன். இப்போ ஃபுல்லாமே வந்து இது எப்படி சொல்கிறது, மேற்குன்னு சொல்கிறதா என்னன்னு தெரில கரெக்டாக. ஓகே, ஸோ மேற்குன்னே வச்சுக்கோங்க. ஸோ அந்த பக்கம் தான் இப்போ நம்ம பார்வையில் போய்க்கிருக்கோம். அப்படியே மரப்பகுதியெலாம் வர ஆரம்பிச்சிருச்சு. பாருங்க எவ்வளோ பசுமையாக இருக்குன்னு. முன்னாடிலாம் இந்த பசுமைத்தன்மை இருக்குமான்னு கேட்டீங்கன்னா இல்லை. இப்போ மழை காலம் வந்ததுனால கொஞ்சம் நல்லா பசுமையாக இருக்குது. இதே மிஸ்ட்டும் வந்து ஃபார்ம் ஆகுங்க இந்த இடத்துல. ஏன்னா நான் பக்கத்தில் இருக்கனால காலையில் எந்திரிச்சு பார்த்தேன்னா மேபி எப்பயாவது ரேராக காலையில் எந்திரிப்பேன். அப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே புகை மூட்டத்துக்குள்ள அந்த யானை மலை இருக்கும், நல்லா இருக்கும் பார்க்கவே. இந்த தடவை அந்த மாதிரி புகை மூட்டம் இருக்கும்போது நம்ம போனால் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. பார்ப்போம், புகை மூட்டை வரும்போது நம்மளும் போய் பார்த்து இன்னொரு டைம் ஏறலாம். ஸோ இதோட மொதல் பார்ட் மட்டும்தான் நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ நான் செகண்ட் பார்ட்டாக நான் போட்டிருக்கேன். இனிமேல் மூணாவது பார்ட்டை பார்த்தீங்கன்னா வேற வழி ஈஸியாக எப்படி ஏறி அந்த இடத்துக்கு போகலாம் அப்படின்றத மூணாவது வீடியோ. நாலாவது வீடியோ அதுக்குள்ளே உள்ள கொடவேறு கோயில் அதெல்லாம் இருக்கிறதெல்லாம் போடுறது. அப்புறம் சமணர் படுக்கை, அப்புறம் சின்ன சின்ன சிற்பங்கள்லாம் செதுக்கி வச்சுருக்காங்க. அப்புறம் ஒரு ஆசிரியர் உட்கார்ந்து அதில் பாடம் நடத்துகிற மாதிரி ஒரு சிம்மாசனம். இதெல்லாம் வந்து இனிமேல் போகிற போகிற வீடியோலாம் கண்டிப்பாக நீங்கள் பார்ப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. இன்னும் நான் வந்து அதிகமாக வீடியோ வந்து ட்ரை பண்ணுறேன். ஏன்னா கண்டிப்பாக வந்து இந்த கல்லுன்னு சொல்லிட முடியாது, இது சாமியாக தான் கும்பிட்டுக்கு இருக்காங்க இன்ன வரைக்கும். ஸோ நார்மலாக கூட அதை கல்லுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. யானை மலை படுத்து ரிலாக்ஸாக இருக்குது, எங்களோட சாமி ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காப்புல அப்படின்ற மாதிரி தான் மதுரை மக்கள் இதை சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு புகழ் வாய்ந்தது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே போகிற மாதிரி தான் ஒரு ஃபீலு. ஆனால் மலை பகுதியில் போய்க்கிருக்கோம். ஸோ இவ்வளோ ஒரு கருங்கல் இருக்கிற இடத்துல இப்படி இருக்கிறது பெரிய இதுதான். ஸோ நானே கருங்கல்னு சொல்கிறேன், அப்படி சொல்லக்கூடாது. ஓகே, எங்கிட்டா வழி தெரிலங்க, இங்கிட்டு இறங்குமா அங்கிட்டு இறங்குமா தெரில. கொஞ்சம் வரும்போது ஏதாவது நம்ம பொறி போடுற மாதிரி போட்டு வரலாம். பட் கரெக்டான பாதையில் வருமான்றது தெரில. ஏன்னா காற்றுல பறந்தும் போயிடும். அதனால் வந்த வழியை கொஞ்சம் நல்லாவே ஞாபகப்படுத்தி வச்சுட்டா தான் நல்லது. இப்போ பார்க்கும்போது நல்லா குழம்பிட்டேன், என்னடா பாதையை காணோம் அப்படின்னு பார்க்கும்போது கீழே பார்த்தா பள்ளம் இருந்துச்சு. ஆனால் வந்த பாதை பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன புதருக்குள்ள வந்து வந்தேன். அதை நான் கொஞ்சம் ஞாபகப்படுத்தியிருந்தேன்னா கரெக்டாக வந்திருப்பேன். ஆனால் ஸ்ட்ரக் ஆகிட்டேன். ஸோ 2-3 இடத்துல எனக்கு ஸ்ட்ரக் ஆனேன். ஏன்னா கரெக்டான பாதைகள் வந்து மறைஞ்சிருச்சு. ஸோ நீங்கள் வந்தாலும் ப்ராப்பராக பண்ணிக்கங்க. இது என்னன்னு தெரியுதுங்களா? சின்ன வயசுல இது வந்து குள்ளநரின்னு சொல்லுவாங்க. இதுக்குள்ள ஒரு எறும்பு உள்ள விட்டோம்னா அந்த குள்ளநரி வெளியில வந்துடும். சேட்டை பண்ணுவோம் அப்போல்லாம். இப்போ அதை பார்க்குற இங்கே அது கல் பகுதியில் மேலே இருக்கு. எனக்கு இதை பார்க்கும்போது குமரேசன் ஞாபகம் வருது. குமரேசன் தான் எனக்கு ஞாபகப்படுத்தினாப்புல. சீனுன்னு சொல்ற ஆள். இதுக்குள்ள அந்த கட்டெரும்பு கருப்பு கலராக இருக்கும் இல்லையா, அந்த எறும்பு போட்டோம்னா திடீர்னு பார்த்தோன்னா ரெண்டு பேருக்கும் பகை மாதிரி, இந்த கீரி புள்ள பாம்பு எப்படி சண்டை போடும் அந்த மாதிரி ரெண்டு சண்டை போட்டு டக்குன்னு வெளியில வந்துருங்க. அப்படிலாம் அதை தொல்லை பண்ணி இருந்திருக்கோம். இப்போ பார்க்கும்போது ஓகே, நான் நோண்டி பார்க்கும்போது வரல, மேபி உள்ள போயிருந்திருக்கலாம் என்னவோ.
இங்கேருந்து வியூ நல்லா தான் இருக்குது. போக போக சூப்பராக இருக்குது. நல்லா காற்று அடிக்குதுங்க, நல்லா சில்லுன்னு இருக்குது. இன்னும் கொஞ்சம் மழை காலம்லாம் வந்துச்சுன்னா இன்னமும் பயங்கரமான அந்த காற்று நல்லா இருக்கும். ஏன்னா மேல் பகுதியில் காற்று என்றைக்குமே நல்லா இருக்குங்க. அதே மாதிரி ரூம் சைடு இருக்கும் போதுமே யானைமலையில் அந்த காற்றை அடித்து ரிட்டன் வரும். அப்போம்போது அதோட ஃபோர்ஸ் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். ஈவினிங் டயத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 மணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா வெளியில் அப்படி உட்காந்துருக்குன்னு போல தோணும். ரூம்குள்ளே போகவே தோணவே தோணாது. அந்த அளவுக்கு ரொம்ப இனிமையான காற்றுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக othakadai சைட்லாம் வந்தீங்கன்னா ஒரு நாள் ஸ்டே பண்ணிட்டு கூட போங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்லா இருக்கும். ஆனால் மே மாசத்துல மட்டும் வந்துடாதீங்க. ஏன்னா அதோட ஹீட்டு ஃபுல்லாக ரொம்ப பயங்கரமாக இருக்கும். ஏசி இல்லாமல் இருக்கவே முடியாது கொஞ்ச நேரம் கூட. ஃபேன்லாம் ஆஃப் பண்ணிச்சுன்னா ஓடி போயிருவீங்களா, வண்டி எடுத்துட்டு கொடைக்கானல் கூட ஓடிடலாம்டா சாமின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ஹீட்டு கொடுக்கும். ஸோ முடிஞ்ச அளவு மழை காலத்துலையும் இல்லை பனி காலத்துலையும் வந்தீங்கன்னா சூப்பராக என்ஜாய் பண்ணக்கூடிய இடம். நான் டூரிஸ்ட் பிளேஸ் ஆகாத ஒரு வருத்தம் தான். ஏன்னா இவங்க ஏதாவது டூரிஸ்ட் பிளேஸ்ன்னு சொல்லிட்டு வேற மலையை அழிச்சிட்டாங்கன்னா அப்படின்ற ஒரு தாட்டு தான் மக்களுக்கு இருக்குது. ஆனால் டூரிஸ்ட் பிளேஸ் ஆனால் கொஞ்சம் வாய்ப்பு நிறையா இருக்குது. பாப்போம் ஃபியூச்சரில் வந்து கண்டிப்பாக மாறும் நம்புகிறேன். ஓகேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே நடு பகுதியில் போகிறேன். யானையோட முதுகு தண்டுவடத்தில் செர்விக்கல்லேருந்து கீழே அப்படியே தொராசிக், இது மெடிக்கல் டேர்ம் சொல்லப்போனால் முதுகு பகுதியிலேருந்து அப்படியே நடு பகுதிக்கு வந்துட்டேங்க. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிறதுக்கு மாதிரி அந்த கல் அமைஞ்சிருந்துச்சு. அப்படியே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் அப்படியே நடப்பயணத்தை ஸ்டார்ட் பண்ணால் இப்போ சின்ன சின்ன தெப்பமாக இருக்கு இல்லையா, அப்படியே அந்த பெரிய தெப்பத்தை காமிச்சிடுறேன். ஏன்னா தமிழ்ல அப்படி தான் மென்ஷன் பண்ணணும். ஸோ யானைமலையில் இவ்வளோ பெரிய தெப்பமா அப்படின்னு தான் போடலான்னு இருக்கேன். ஸோ அப்போ நம்ம தெப்பத்தை காமிச்சா தானே அவங்க வியூவர்ஸுக்கு புரியும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தெப்பம். ஆனால் அந்த தெப்பத்தில் அதிகமாக தண்ணி நெம்பினதுக்கப்புறம் அதில் சைடில் தான் அதிகமாக வந்து போகும். ஸோ மழை பெய்யும் போதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த பக்கம் சொல்ல போனால் நரசிம்ம கோயில் சைடு பார்த்தீங்கன்னா அருவி மாதிரியே வரும். இந்த வீடியோ பார்த்துட்டு என்னோட இதில் போய் பாருங்க, மதுரையில் ஒரு அருவியா அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். மழை பெய்யும் போது உண்மையாகவே அருவி தோத்து போகுங்க, அந்த அளவுக்கு தண்ணி வந்துச்சு. ஆனால் என்ன, மழை காலத்தில் அந்த மழை நேரத்தில் மட்டும் வரும், அப்போ அவ்வளோதான். மற்ற மாதிரி இந்த பக்கம் குட்லாடம்பட்டி இப்போ ரெடி பண்ணிக்கிருக்காங்களாம். ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ பார்த்தேன், அவ்வளோ ஒரு அருமையாக இருந்துச்சு. அதுவும் இது ட்ரோன் ஷாட் எடுத்து போட்டிருந்தாங்க. தண்ணி நல்லா வந்துக்கிருக்கு. அங்கே ஏதோ ஒரு பிரச்சனைனால 3-4 வருஷமா மூடி இருக்கு. ஆனால் அதில் போய் நான் குளிச்சிருக்கேன். இந்த தடவை ட்ரை பண்ணலாம்னு பார்த்தா ஆனால் தடைன்னு போட்டிருக்காங்க. அதை மீறி ஏன் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஆனால் நெக்ஸ்ட் இயரில் அது ரெடியாகும்னு நினைக்கிறேன். அதுக்குரிய பட்ஜெட்லாம் போட்டு ரெடி பண்ணி சேஃப்டியோட பண்ணிக்கிருக்காங்க. ஏன்னா மதுரைக்காரங்களுக்கு ரொம்ப பக்கம்னா அதுதான். இதே குற்றாலம் போனால் கொஞ்சம் லாங்குன்றதுனால இதை ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபியூச்சரில் நான் ஒரு வருஷம் கழிச்சு நம்ம குற்றாலம்பட்டியில் ஒரு வீடியோ போட்டுடலாங்க.
ஓகே, எங்கேயோ பேசி குட்லாடம்பட்டி வரைக்கும் போயிட்டோம். ஸோ தெரிஞ்சுக்கிறது நல்லதானே, மதுரைக்காரங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நடை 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 நட போயிட்டு வேகமாக இறங்கணுங்க. சன்லைட் இறங்குறக்குள்ளேயும் நம்ம கீழே இறங்கியிருக்கணும். இல்லைன்னா ப்ராப்ளம் எனக்கு தான். ஏன்னா லைட்டோ இதெல்லாம் பெருசாலாம் எடுத்த விடல, செல்லோட ஃப்ளாஷ் லைட் மட்டும்தான் நம்பி இறங்குறது ரொம்ப சிரமம். அதனால் கொஞ்சம் நான் ரொம்ப ரெஸ்ட் எடுக்காமல் நடைப்பயணத்தை கொஞ்சம் ஃபாஸ்ட் ஆக்கிட்டு, ஏன்னா இப்போ வந்து நம்ம கீழான இறங்குறோம், அதனால வேகமாகவே போயிடலாம் அப்படிதான் சொல்கிறேன். ஸோ தெப்பக்குளம் சொன்னேன் இல்லையா? ஸோ இதுவும் ஒரு பெரிய தெப்பக்குளம் தான். என்ன இதில் பார்க்கும்போது கொஞ்சம் 3 படிக்கட்டு உள்ளே இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ பார்த்துக்குங்க. ஸோ நல்ல ஒரு தெப்பம். அப்படியே போக ஆரம்பிச்சிடலாங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா வியூவே தெரியல. சொல்லப்போனால் எந்த பகுதியில் இருக்குன்னு நல்லா நீங்களே கணிச்சு பாருங்க. இப்போ அப்படியே வயிற்று பகுதியிலேருந்து கீழே இறங்க போகிறோம், வால் பகுதிக்கு போக போகிறோம். அதனால தான் அந்த தூரத்தில் உள்ள வியூலாம் கரெக்டாக தெரியல. நான் வந்து ஆல்ரெடி கோபுரம் மேலே தூக்கிட்டேன், அப்படியுமே இந்த வியூ தான் இருக்குது. அப்போ கீழே எவ்வளோ பள்ளத்தாக்கு இருக்குன்னு நீங்களே ஒரு இமேஜினேஷன் பண்ணி பார்த்துக்குங்க. நடடா நட விட்டுறாத. ஆனால் பாதை தெரியல, இருந்தாலும் சைடில் போகாமல் சென்டர்லேயே போகிறனால கொஞ்சம் பதட்டம் இல்லாமல் இருக்குங்க. ஓகேங்க, ஓரளவுக்கு கீழே வந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே உள்ள பகுதியெலாம் தெரிய ஆரம்பிச்சு பார்த்தீங்களா? அந்த வால் பகுதி அங்கே வரைக்கும் தெரியுது பார்த்தீங்களா வியூ. இவ்வளோ நேரம் வியூ போக பார்த்தீங்கன்னா இந்த பகுதி தெரியவே இல்லை. இப்போ நான் வந்திருக்கிறது வந்து கரெக்டாக கீழே இறங்க போகிற இடம். ஸோ சர்க்கிளாக தான் இருக்கும். ரொம்ப சேஃப்டியாக இறங்குறது பெஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ நிறைய பேர் ஏறி இருக்காங்க, இந்த கிராமத்தாளுகள் அதிகமாக ஏறி இருக்காங்க. இருந்தாலும் நமக்கு இது புதுசு தான். ஸோ இன்னுமே ஏற ஏற வந்து நமக்கு வந்து பழகிடும். இந்த டயத்தில் எந்த டயத்தில் வரலாம், எந்த டயத்தில் வரக்கூடாது, எந்த பாதையை சூஸ் பண்ணலாம், எது பெஸ்ட்டான ஆப்ஷன், கார்த்திகை மாதத்துல எந்த இடத்துல தீபம் ஏற்றுறாங்க, எந்த இடத்துல சமணர் படுக்கலாம் இருக்குன்றதை இனிமே போக போக வீடியோவில் கண்டிப்பாக நீங்கள் பார்ப்பீங்க. என்ன ஏதோ கொசு வந்து டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரியே இருக்குது கேமரா கிட்ட. ஸோ ஈவினிங் ஆக போக போக அப்படி ஆகுதோ என்னமோ. ஸோ சைட்லலாம் பார்த்தீங்கன்னா மயில் சவுண்டு பயங்கரமாக கேட்டுக்கிருக்கு. யாரோ ஒருத்தர் ஏறிட்டான்டா, பேராண்மை படத்தில் இந்த பறவைகள்லாம் சடனாக திரும்பி ஓடும், இது கத்துங்க பார்த்தீங்களா ஒருத்தர் உள்ளே வந்துட்டான்னு, அந்த மாதிரி இங்கே நடந்துச்சு எனக்கு. ஸோ சிங்கிளாரும் ஏதோ புது மனுஷன் உள்ளே போயிருக்கான்டா அப்படின்ற மாதிரி அதுகளுக்குள்ளேயே ஒரு கம்யூனிகேஷன் பண்ணி கத்திக்கிட்டே இருந்துச்சு. சரி நீங்கள் கற்றுக்கலாம், நல்லா அழகாதாண்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இனிமையான குரலை கேட்டுக்கிட்டு அப்படியே நான் பாட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டேன். எந்த ஒரு பாட்டும் கேட்கல, எனக்கு அந்த கேட்ட பாடல் அந்த மயிலோட ஓசை தான். ஓகே, எங்கிட்டா பாதை இருக்கு? சொன்ன மாதிரி மறுபடிக்கும் மறந்துட்டேன் லைட்டாக பாதையை. கரெக்டாக போனால் தான் கீழ் வால் பகுதியில் இறங்க முடியும். இங்கிட்டு தான் இருக்குன்னு நம்புகிறேன், பார்ப்போம்.
இந்த அடர்ந்த காட்டுக்குள்ளே போய் போகிற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கேருந்து பார்க்கும்போது பார்த்தீங்களா, இந்த இடமே மறந்துட்டேன். இதில் போய் சைடில் இறங்கி அதுக்கப்புறம் தாங்க போகிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த இடத்துல கொஞ்சம் டேஞ்சர் தான். ஏன்னா கொஞ்சம் வழுக்கு பாறை மாதிரி இருக்குது. கொஞ்சம் மிஸ் பண்ணாலும் கொஞ்சம் விபரீதங்கள் அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் சேஃப்டியாகவே நடப்போம், சரிங்களா? ஸோ பயப்படுற அளவுக்குலாம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்குலாம் இல்லை. ஸோ தைரியமாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஏறி முடிக்கலாம். அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் போடும்போது அந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஏற ஆரம்பிங்க. ஏன்னா அதுதான் ரொம்ப சேஃப்டியான படிக்கட்டோடு இருக்கிற ஒரு இடம். அந்த இடத்துல ஏறுங்க, ஸோ பெஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்க, ஒரு வழியாக கீழே இறங்கிட்டு ஸோ அந்த பாதையில் போயிருந்தோன்னா வந்து பெரும் பாறை, கீழே நம்ம தவுனாலும் இன்ஜுரி ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால நல்ல வேளை இந்த இடத்த சூஸ் பண்ணி பாருங்க. பா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வியூ. இதெல்லாம் அப்படியே ரோட்டு பகுதியிலேருந்து பார்க்கும்போது ஏதோ மலை படுத்து கிடக்கிற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி தோணுது. மேலே வந்து பார்த்தா தெரியுது எவ்வளோ விஷயங்கள் ஒளிஞ்சிருக்குன்னு. இது போக சின்ன சின்ன குகைகள்லாம் நிறைய இருந்துச்சு. நான் வீடியோவிலே காமிச்சிருப்பேன். ஒவ்வொரு இடம் தவிர இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய குழிலாம் இருந்துச்சு. அந்த குழியில் என்ன இருக்குதுன்றதை இனிமேல் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா இன்னமும் நம்ம அதை கண்டுபிடிச்சோம்னா நமக்கு ஒரு பேர் தானே. அதனால் நெக்ஸ்ட் டைம் வந்து அந்த குழிகள் வேற எதுவும் இருக்கா, வேற மன்னர்கள் வாழ்ந்த தடங்கள் எதுவும் இருக்கா? ஏன்னா மன்னராட்சியிலேருந்து கண்டிப்பாக இருந்திருக்கும். ஏதோ ஒரு பதுக்கி வைக்கிறதா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு விஷயமா ஒளிஞ்சிருக்கிறதா இருந்தாலும் சரி, அதுக்கெல்லாம் இது வந்து யூஸ் ஆகிருக்கும் கண்டிப்பாக. அதை பற்றி ஏதாவது குழு கிடைக்குதான்னு பார்க்குறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து டீப்பாக இறங்கி பார்க்கலாம். ஆனால் என்ன, கொஞ்சம் சீக்கிரமாக வரணும். டைமிங் இதுக்கே வந்து 2.5 மணி நேரத்துக்கு ஆயிடுச்சு. ஸோ சீக்கிரமாக தான் ஏறினேன், அப்படி தான் இந்த டைம். இனிமேல் கொஞ்சம் மழை காலம் வந்துச்சுன்னா இந்த இது இருக்காது. ஸோ அதனால் வெயில் நேரத்துல சீக்கிரமாக ஒரு 3 மணி இல்லை 2 மணிக்கு ஏறிட்டு எல்லாமே நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாங்க. ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்காக, எனக்கு ஒரு கண்டென்ட், உங்களுக்கு இன்ஃபர்மேஷன். ஓகே, இந்த பக்கத்தில் பார்த்தா எதுக்கு இந்த இடத்த காமிக்கிறேன்னா அக்ரி காலேஜ். ஸோ அக்ரி காலேஜிலேருந்து ஃபுல்லாக அந்த வால் பகுதி, அங்கிட்டு ஏதோ ஒரு பெரிய குளம் மாதிரி தெரியுது. ஓகே, ஸோ நல்லா தான் இருக்குது பார்க்க. என்ன ஒரு கேமராமேன் நம்ம கூட வந்திருந்தாலும் நல்லா ஃபோட்டோ ஷூட்லாம் பார்த்துருக்கலாம். இந்த பாருங்க, இந்த புல்லுல இருந்து இதை காமிக்கிறேன். சார் இப்போ நான் இந்த பக்கம் தாங்க இறங்க போறேன், அதனால தான் காமிக்கிறேன். இப்போ பாதை தெரியாம முடிச்சுக்கு இருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. இந்த பாதை தான்னு கேமரால பாக்குறேன். என்னால இப்படி நிமிர்ந்து பார்க்க முடியல, நிமிர்ந்தா அப்படியே குப்புற அடிச்சு விழுக வேண்டியதுதான். அதனால கேமரால ஃபர்ஸ்ட் இங்கிட்டு பாதை இருக்கா, இங்கிட்டு தான் நம்ம இறங்கணுமான்னு செக் பண்றேன். எனக்கு தெரியல, நான் இந்த பாதையில தான் ஏறினான்னு எந்த ஒரு இதுவும் பண்ணி வைக்கல, மார்க் பண்ணல, எதுவுமே பண்ணல. சொன்னோம்னா ஒரு சாக் பீஸாவது எடுத்துட்டு வந்து மார்க்காவது பண்ணிட்டு நான் போயிருந்திருக்கணும். நான் அந்த தப்பையும் பண்ணிட்டேன். ஸோ வாங்கிட்டு போகலாம் தான் நினச்சேன். சடனி பிளான் டக்குன்னு ஏறிட்டேன். அதனால இப்போ என்ன பண்ணிட்டேன்னா, அந்த கேமரா வச்சு இங்கிட்டு பாதை இருக்கான்னு ஒவ்வொன்றா செக் பண்ணிட்டு தான் இருக்கேன். இன்னமும் கரெக்டாக ஐடென்டி பண்ண முடியல இந்த இடம் தான். ஒரே கன்ஃபியூஷனோட தான் நிற்கிறேன். பார்ப்போம். நம்ம வந்த பாதையில் ஒன்றே ஒன்று மென்ஷன் பண்ணுற மாதிரி ஒன்று பார்த்தேன். ஏதோ ஒரு வண்டி ஏறின தடம் மாதிரி செதுக்கி வச்சுருந்தாங்க, அவ்வளோதான். மற்றபடி பெரிய எந்த ஒரு இதுவும் இல்லை. அதனால் இப்போ கண்டுபிடிச்சிட்டு தான் இருக்கேன், இல்லை தேடிக்கு இருக்கேன் பயங்கரமாக. என்னடா என்னடா பண்ணுறது, இங்கிட்டு போகிறதா அங்கிட்டு போகிறதா, தண்ணி வடிகிற இடமா இருக்கு, அதில் போனால் ரொம்ப சறுக்கும்.
அதனால் கொஞ்சம் யோசிச்சுட்டே இருக்கேன், இந்த இடமா அந்த இடமான்னு. பார்ப்போம், அமையும். இங்க பாருங்க, இவ்வளோ பெரிய பள்ளத்தாக்கில் ஏறி வந்திருக்கேன். ஐயோ ஐயோ, ஏறுறது ஈஸிங்க ஓரளவுக்கு, இறங்கும் போதாங்க ரொம்ப கஷ்டப்படணும். எல்லாரும் சொல்லுவாங்க, பனைமரம் ஏறும்போது கூட சொல்லுவாங்க, தம்பி நீ ஏறது ஈஸியாக ஏறலாம் தம்பி, இறங்கும் போது கிராவிட்டி பவரில் கீழே இழுக்கும், உன்னை போட்டு இழுத்துக்கிட்டே இருக்கும், நீ என்ன பண்ணுவ, சரட்டுன்னு வர பார்ப்ப, இல்லைன்னா ஒரு பதட்டம் வந்துடும், என்னைக்குமே கீழே பார்க்காத அப்படின்னு சொல்லுவாங்க. அதைத்தான் நானும் பண்ணி தொலைஞ்சிட்டேன். கீழே பார்க்கவும் எனக்கு ஒரு மாதிரியா இதாச்சு. இருந்தாலும் அந்த வந்த வேலையை முடிக்காம நம்மளுக்கு போகிற பழக்கமே இல்லாதனால கொஞ்சம் பதட்டம் இருந்தாலும் அதை விடவே விடாமல் போயிட்டே இருந்தேங்க. ஓகே, இன்ன வரைக்கும் கண்டுபிடிக்க முடியலை. சரி, எப்பாண்டா முடியுன்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஓரளவு இந்த சைடாக தான் இருக்குன்னு நம்புகிறேன். ஸோ நம்பி போவோம், பார்க்கலாம். கண்டிப்பாக நல்லதே நடக்கும், பார்ப்போம். இந்த மரப்பகுதியை கொஞ்சம் ஞாபகம் இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த பகுதியில் தான் ஏறின மாதிரி கொஞ்சம் ஞாபகம் வந்ததுனால என்ன பண்ணிட்டேன், இந்த மரம் வழியாக சைடில் இறங்கி போகலாம் அப்படின்னு கெஸ் பண்ணிட்டேன். ஸோ இனிமே இறங்கிட வேண்டியதாங்க, வேறு வழி இல்லை. வந்த பாதையான்றது நம்ம இறங்கி இருக்கும்போது சைடில் பார்த்து போகலாம். ஏன்னா இங்கேருந்து பார்வையில் தெரியவே இல்லை. என்னதான் கேமராவில் பார்த்தாலும் அதுவும் கிளியராலாம் கண்டுபிடிச்சி சொல்ல மாட்டேங்குது. இந்த இடத்துல மலை இருக்குது, இந்த இடத்துல மரம் இருக்குது, அந்த மாதிரி தான் காமிக்குது ஒழிய தெரில. இருந்தாலும் நம்ம இறங்கிட்டு லைட்டாக கொஞ்சம் சைடில் பார்த்தோம்னா நமக்கு அந்த வியூ கரெக்டாக கிடைக்கும். அதை நம்பிக்கிட்டு நம்ம கண்டிப்பாக போவோம். நான் லைட்டாக நினச்சி பார்த்தேன், எப்படி நைட் ஆயிருமோன்னு நினச்சேன். கொஞ்சம் பரவாயில்ல, ரொம்ப நைட் ஆகலை. டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 6:45 ஆயிடுச்சு. நம்ம கீழே இறங்கி போகும்போது வேணால் நைட் ஆயிரும், கால் மணி நேரம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி இந்த சன்லைட்டோட கொஞ்சம் வெளிச்சம் தெரியுது. ஆனால் பவரை பாருங்க, சைடு வானத்தோட கலர் அப்படியே கேலக்ஸிலாம் பக்கத்தில் இருந்தால் எவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். அப்படி கேலக்ஸி இருக்கிற மாதிரியே ஃபீல் பண்ணி நான் வாட்ட இறங்க ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் நல்லா இறக்குங்க, வச்சு செஞ்சுட போது. நல்லா ஆல்ரெடி நல்ல கீரல்லாம் வாங்கிட்டேன். இப்போ இறங்கும் போது நல்லா கீரல் வாங்க தான் போகிறேன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படி இருக்குன்றதை. ஆனால் அந்த வானத்தை பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருக்குங்க. இங்கேயே ஏதாவது டென்ட்டு போட்டு தங்கிட்டு பொறுமையாக காலையில் எந்திரிச்சு போகலாம் கூட தோணுது. ஆனால் ப்ராப்பரான ஃபுட்டோ எதுவுமே எடுத்துகிட்டு வரல, கேம்ப் போடுறதுக்கும் இதுவும் இல்லை. சரி ஓகே பார்ப்போம், நல்லதே அமையும் நம்பி போய்கிட்டே இருப்போம். ஆனால் கொஞ்சம் டேஞ்சராக தாங்க இருக்குது. இறங்கும் போதாட்டா தெரியும் கைப்புள்ள அதோட வலி என்னன்னு. ஐயோ வந்தாச்சு வந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் தாங்க. அப்படியே பர பர பரன்னு இழுக்குது பாருங்க. பாடியை கொஞ்சம் லைட்டாக ஸ்டெடியாக வச்சு பேக் சைடில் வச்சுட்டு ஓடிக்கிருக்கேன். இங்கிட்டு பாருங்க, வானத்தோட கலரை ரசிங்க. இப்போ வீடியோ மட்டும் ரசிங்க, கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். இந்த வான கலருக்கும் இந்த மலையோட கலருக்கும் இந்த சன்லைட்டில் இவ்வளோ தான் கேப்சர் ஆகிருக்கு. ஸோ ஆனாலும் சூப்பராகவே இருக்குது. எனக்கு இது ஃபேவரட்டாக அமையும் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பாப்போம். ஃபஸ்ட் வீடியோ வந்து நல்ல ஒரு டியூரேஷனில் பார்த்துருக்கீங்க. ஸோ செகண்ட் வீடியோ பார்க்கும்போது அதை நான் எதிர்பார்க்குறேன். பார்ப்போம். கண்டிப்பாக நீங்கள் பார்த்தா சப்போர்ட் பண்ணும்போது தான் நான் அடுத்த வீடியோவில் இன்னும் எஃபோர்ட் போடுறதுக்கு ஆரம்பிப்பேன். அதனால் நீங்கள் எவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு நான் கண்டிப்பாக நல்ல கண்டென்ட்டாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். ஓகேங்க, ஒரு வழியாக கீழே இறங்குறதுக்கு ரொம்ப பக்கத்தில் வந்துட்டேன். ஓகே, ஆனாலும் கால் பார்க்குறேன், ஏன்டா நீ சும்மா இருக்க மாட்டியாடா அப்படின்ற மாதிரி தான் காலோட மைண்ட் செட் இருக்கும். இருந்தாலும் நான் எப்படியோ இறங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிட்டேன். கீழே பார்க்குற ரொம்ப இருட்டாக இருக்குது. ஏன்னா நம்ம வந்த பாதை வந்து காட்டுப்பகுதியிலேருந்து வந்து தான் அந்த மலைப்பகுதி ஏறணும் இல்லையா, அதனால் கீழே ரொம்ப ரொம்ப இருட்டாக இருந்துச்சு. சரி ஓகே, ஃப்ளாஷ் லைட் ஆன் பண்ணிடுவோம். ஃப்ளாஷ் லைட் ஆன் பண்ணால் தான் வந்து நம்ம போகவே முடியும், இல்லைன்னா வாய்ப்பே இல்லை. அதனால் ஃப்ளாஷ் லைட் ஆன் பண்ணிட்டு இப்போ பார்க்கும்போது கொஞ்சம் லைட்டாக தெரியுதுங்க. ஓகே, ஆனால் இதுலேயும் கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. இங்கிட்டு ரொம்ப இருட்டாக இருந்துச்சு, ஆனால் நான் வந்த பாதை இருந்ததே இல்லை. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. ஏன்னா நம்ம கொஞ்சம் போனது லைட்டாவது வெளிச்சம் தெரிகிற மாதிரி தான் இருந்தாப்புல. இருந்தாலும் சரி கொஞ்சம் நல்லா வெளிச்சத்தை பார்த்து போகலாம்னு பார்க்குறேன். எங்கே அமைய மாட்டேங்கிறாப்லே, இப்போ சுற்றுல விட்றாப்புல. இங்கே ஒழுங்காக சீக்கிரமாகவே இறங்கியிருந்தேன்னா சரியாக வந்திருக்கும். பட் இருந்தாலும் டைமிங் ஆயிடுது, நம்ம என்ன பண்ணுறது, நம்ம கையிலையா இருக்குது. ஓகே, கொஞ்சம் தள்ளி போனால் தான் நம்ம வந்த பாதைக்கு போகிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஏறின பாதை வேறு, இறங்கிக்கு இருக்க பாதை வேறு. ஆனாலும் எப்படியோ வந்து சேர்ந்துட்டேன். அதுவே எனக்கு ஒரு இதுதான். இப்போ செல்லோட ஃப்ளாஷ் லைட்லாம் போய்க்கிருக்கேன். மற்றபடி இனிமேல் அடுத்த டைம்லாம் அந்த மாதிரி ஏறினோம்னா ஒரு டார்ச் லைட் வாங்கணும் கண்டிப்பாக. முடிஞ்சால் அந்த கேம்ப் போகிற மாதிரி இதெல்லாம் செட்டப்லாம் வச்சுக்கிட்டோம்னா நல்லா இருக்கும்னு தான் நம்புகிறேன். ஏன்னா ஒரு நாள் தங்கி பார்க்கலாம் எப்படி இருக்குன்றது தெரியும். ஆனால் இங்கே வந்து விலங்கு தொல்லையோ பாம்பு தொல்லையோலாம் இல்லை, அதனால் நம்பி இங்கே இருக்கலாம். ஏன்னா காற்று மட்டும் பயங்கரமாக அடிக்கும். நம்ம அதுக்கேற்ற மாதிரி மரப்பகுதி இருக்கிற இடத்துல, கொஞ்சம் கல் பகுதி இருக்கிற இடத்துல இருந்துட்டு போகலாம். அதெல்லாம் பிளான் வச்சுருக்கேன். கண்டிப்பாக எப்படி அந்த டைமிங்லாம் அமைஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. இங்கே நல்லா மூச்சு வாங்குறேங்க, பயங்கரமாக இருக்குது. அப்பா நல்லா மூச்சுங்க. பாருங்க எந்த கோலத்தில் இருக்கேன்னு, பயங்கரமாக வேர்த்து கொட்டி இந்த ஃப்ளாஷ் லைட்டை வச்சுக்கிட்டு ஊண்டை வச்சுக்கிட்டு நான் வாட்டை நம்பி போய்க்கிருக்கேன். போவோம் அப்படின்ற ஒரு தாட்டில் தான் போகிறேன். இன்னமும் வழியை கண்டுபிடிக்கல. டார்ச் லைட்ஸை வச்சு சைடு தான் போய்க்கிருக்கேன் ஒழிய இன்னும் வழியை கண்டுபிடிக்கல. வழி மாட்டுச்சுன்னா அப்படியே ஒரே ஓட்டம்தான், ஓடிட்டு போய் வண்டி எடுத்துட்டு நம்ம ஆட்டு ரிலாக்ஸாக போய் ரூமில் அப்படியே மல்லாக்க படுத்துற வேண்டியதான். அந்த நிலைமையில தான் இருக்கேன். ஏன்னா அவ்வளோ டயர்டாகிடுச்சு. ஸோ இதுக்கு மேலெல்லாம் வந்துக்கிட்டு வேறு எங்கேயும் போகிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. சமைச்சு சாப்பிட்லாம்னு நினச்சி பார்த்தேன், அதுக்கும் வாய்ப்பு இல்லை. வெளியில தான் இன்றைக்கி சாப்பிட்ணும். ஏன்னா அவ்வளோ ரொம்ப டயர்டு. இனிமேல் நம்ம போய் வாங்கி பண்ணுறக்குள்ளே விடிஞ்சிடும். எங்கே நான் மறுபடியும் குரங்கு மாதிரியே மாறிட்டேன். அந்த நடையில தான் போய்க்கிருக்கேன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, இப்போ இருந்தால் என்னங்க பண்ணுறது? இல்லைன்னா ப்ராப்பராக எங்கிட்ட ஒரு படிக்கட்டு கூட அமைக்கலாம். எங்கள் ஊரில் அப்படி தான் அழகாக நீட்டாக மலை கோயிலில் படிக்கட்டு மாதிரி அமைச்சு சூப்பராக வச்சுருக்காங்க. இதையும் கொஞ்சம் அதே மாதிரி கவனிச்சாங்கன்னா நல்லா இருக்கும் நினைக்கிறேன். சிறு சிறு மலையெல்லாம் கவனிக்கும் போது இவ்வளோ பெரிய பொக்கிஷத்தை ஏன் விட்டாங்கன்னு தெரில. எனி ரீசன் ஏதாவது ஒன்று இருக்கும் கண்டிப்பாக. இவங்க படிக்கட்டு போகிறேன்னு சொல்லிட்டு கல்லை கூட கலாண்டு வாங்கி, அதனால் வந்து யாரையும் நம்ப முடியல இப்போ உள்ள காலத்தில். அதனால் நம்ம அடுத்து நம்ம போய்க்கிருப்போம், ஃப்யூச்சரில் இதுவாக மாறும் அப்படின்னால பார்த்துக்கலாம். இப்போ ஒரு வழியாக வழியை கண்டுபிடிச்சிட்டேங்க. இங்கே பாருங்க, தூரத்துலேருந்து அந்த மரப்பகுதியிலேருந்து லைட்டாக வெளிச்சம் தெரியுது. ஸோ வழியை கண்டுபிடிச்சாச்சு. இனிமேல் உள்ள காட்டு பகுதியாக தான் இருக்கும். இந்த காடு எப்படி இருக்குன்றது நீங்களே பாருங்க. கொஞ்சம் தூரம் தான் இருக்கும், ஆனால் ரொம்ப காடு. இந்த ஃப்ளாஷ் லைட்டில் ஓரளவுக்கு கண் பார்வைக்கு நல்லாவே தெரியுது. ஓகே, நம்பி இறங்கி போகலாங்க. வாய்ப்பு நிறையா இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது. ஒரு வழியாக இந்த ட்ரிப்பை வந்து நல்லபடியாக முடிச்சிட்டோம் அப்படின்றது. பார்ப்போம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இன்னும் பெட்டராக போடணும்னு ஆசை இருக்குது. ஸோ அந்தளவுக்கு ஃபாலோவர்ஸ் இன்னும் வராமல் இருக்காங்க. எங்கள் 4Kவோட அப்படியே நிற்கிதே. இன்னும் கொஞ்சம் தாண்டினா தானே அடுத்த கட்டத்துக்கு நானும் மூவ் பண்ண முடியும். யூடியூப்காரங்க கொஞ்சம் காசு கொடுத்தா தானே நான் வண்டிக்கு பெட்ரோல் போட்டு போக முடியும். இல்லைன்னா நான் ஏன் இந்த மலை ஏற போகிறேன்? நல்லா ட்ராவல் பண்ணி தான் இருந்தேன். இப்போ வந்து அட்வான்ஸாக இறங்கியிருக்க காரணம் வந்து இன்னும் யூடியூப்ல வந்து சேலரி வரல. எப்போ அவன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டானோ நம்ம லடாக் கிளம்பிட வேண்டியதுதான். நம்மளோட எய்ம், நம்மளோட ட்ரீமே ஃபஸ்ட்டு அதுதான். ஸோ லடாக் அது வரைக்கும் நம்ம பக்கத்தில் உள்ள இடத்தெல்லாம் வந்து காமிக்கின்றக்காண்டி தான் மெயினாக காமிச்சிருக்கேன். ஸோ அதே மாதிரி இங்கிட்டும் இன்னொரு மலை பார்த்து வச்சுருக்கேன். நிறையா மலை மைண்டில் ஓடிக்கிருக்கு. எப்போ எப்போ டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து நம்ம கண்டிப்பாக போயிடலாங்க. இந்த மரத்துக்குள்ளே அவ்வளோ அழகாக தெரியுது பார்த்தீங்களா? செம்மல்ல அந்த லைட்டோட கேலக்சியோட வியூ பாயிண்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஆனால் நடந்துக்கு இருக்கிறது ஃபுல்லாக காடு தான். அங்கங்கே மட்டும் லைட் லைட்டாக கேப் இருக்கிற இடத்துல மட்டும் அழகாக அந்த அதோட கலர் எப்படி சொல்கிறது, ப்ளூ கலர் அழகாக தெரியுது. எங்கடா இன்னமும் சின்னதுன்னு தான் நினச்சி போய்கிட்டே தான் இருக்குது. வெளிச்சத்தில் வரவும் ஒன்றும் தெரிலங்க. ஆனால் இதில் வரவும் அப்பா எங்கே வந்துட்டாங்க. இங்கே வாருங்கப்பா, வானம் என்ன அழகா மின்னுறா. ச கொடுத்து வச்சிருக்கேன்டா. ஓடுறா ஓடுறா விட்டுறாரா. வந்துட்டேங்க, ஒரு வழியா முழுசா வெளியே வந்துட்டேங்க. அந்த இடத்த விட்டு வெளியே வந்தாச்சு. இனிமே வந்து நார்மல் தாங்க. இனிமே சொல்லப்போனால் அக்ரிகாலேஜோட லாஸ்ட் எண்டில் நிற்கிறேன். இனிமே வந்து நம்ம பைக் வச்சு நிற்கிற இடமும் பக்கம்தான். ஒரு வழியா ஜெயிச்சிட்டோமாரா, ஜெயிச்சிட்டோம்டா.
ஒரு வழியாக வந்தாச்சுடா சாமி.
இது சாதாரண ஜெயிப்பு இல்லடா, பயங்கரமான ஒரு இதுடா.
எவ்வளோ லாங்கு சீக்கிரமாக சன்லைட்டுக்குள்ளே இறங்கலான்னு பார்த்தா பார்த்துக்க, நீங்கள் யாரும் வந்துடாதீங்க.
ஏதோ ஒரு அட்வென்ச்சராக போகணும்னு நினச்சது இவ்வளோ பெரிய இதாக அப்படின்னு நினைக்கல. ஸோ வானத்தோட கலர்லாம் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கு கொடுத்து வச்சிருக்க இந்த வீடியோ நீங்கள் ஈஸியாக பார்க்குறீங்க, ஆனால் நான் கஷ்டப்பட்டது எனக்கு தான் தெரியும். ஸோ ஓகே, ஸோ உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும்னு நம்புகிறேன். பார்ப்போம்.
நம்ம பைக் எங்கடா இருக்கு தம்பி? Black panther. So கருஞ்சிறுத்தை. வண்டி எடுத்தாச்சுங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு வானத்தை. அப்படியே நம்ம ரிட்டர்ன் அடிச்சுட்டு அப்படியே வண்டியை எடுத்துட்டு சாப்பிட்ற இடத்துக்கு போயிட வேண்டியதாங்க. ஒரு வழியாக வந்து அடைஞ்சாச்சு, பார்த்தாச்சு, கிளம்பியாச்சு. இனிமேல் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா புது இடம், ஈஸியாக பொதுமக்கள்லாம் ஏறக்கூடிய இடத்துக்கு நான் கூட்டி போக ஆரம்பிக்கிறேன். இப்போ இருந்தாலும் இப்போ நான் வந்த பாதையோட நைட்டு வியூலாம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இங்கே என்னென்னலாம் பண்ணிக்கிருக்காங்க. இங்கே வந்து நான் உள்ளே வரும்போதே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இங்கே எல்லாமே ஸ்போர்ட்ஸ் பிளேயர் அதிகம். ரெண்டாவது போலீஸுக்கு ஆள் எடுக்கிறதுன்னு நினைக்கிறேன், இல்லை NSS கேம்ப்னு நினைக்கிறேன். அவங்களாம் இங்கே வந்து காலையில் ஓடுறது பார்த்துருக்கேன். ஈவினிங் டைம், இப்போ நான் போகிற டைம் 7 மணி. அங்கே எவ்வளோ பெரிய சவுண்டு பாருங்க, எவ்வளோ உற்சாகமாக விளாண்டுட்டு இருக்காங்க பாருங்க. காரணம் என்னன்னா, மென்டலியாக ஓரளவுக்கு தாங்க யோசிக்கணும். ஃபிசிக்கலாக நல்லா ஒர்க் அவுட் கொடுத்தாதான் நல்ல தூக்கம் வரும், டிப்ரெஷன் இருக்காது. இப்போ உள்ள காலத்தில் ஃபுல்லாக ஈஸியாக சம்பளம் வர்றதுனால மென்டலியாக ரொம்ப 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 யோசிச்சு டிப்ரெஷன்ன்ற வார்த்தையை இப்போ அதிகமாக பார்க்க வேண்டியதாச்சு. ஏன்னா டிப்ரெஷனாக இருக்குது, டிப்ரெஷனாக இருக்குங்க, டிப்ரெஷனாக இருக்குன்னா வேற ஒன்றும் இல்லை, ஃபிசிக்கலாக நீ ஆக்டிவே பண்ணலை, அதனால தான் உனக்கு அந்த மைண்ட் லெவலில் தேவையில்லாத யோசிக்கிற. சில பேருக்குலாம் ரொம்ப பெரிய நிலைமைக்கெல்லாம் போகிறவருக்குலாம் வந்திருக்கு அந்த டிப்ரெஷனால. அதனால இந்த வீடியோ வந்து ஒரு டிப்ரெஷனாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஸ்போர்ட்ஸ் பிளேயராக மாற பாருங்க. இல்லையா பக்கத்தில் உள்ள ஜிம்முக்கு போயிருங்க. இல்லையா வீட்டில் நல்லா சவுண்டு பாட்டை போட்டு குத்து டான்ஸ் ஆடுங்க, அதுதான் நல்லது. நிறைய தலைவர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. ரீசெண்டாக ராகவா லாரன்ஸ் கூட சொன்னார் இல்லையா, எனக்கு ரொம்ப தேவையில்லாத மைண்டு போயிட்டே இருந்துச்சுன்னா நல்ல ஒரு சாங்கை போட்டு நான் வாட்ட வேர்க்க வேர்க்க ஆடிடுவேன். அதுக்கப்புறம் என்ன ஆகும், மைண்டு யோசிக்காது, பாடிக்கு ரெஸ்ட் கொடுறான்னு தூங்க வச்சிரும், அவ்வளோதான். சின்ன சின்ன விஷயம்தான், அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம அப்ளை பண்ணுற விதத்துல தான் இருக்கு. ஸோ அதை வந்து நான் இதில் சொல்கிறதுல எனக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. ஸோ இனிமேல் டிப்ரெஷன் இருந்தீங்கன்னா நான் சொன்னதை ஃபாலோ பண்ணி பாருங்க. பெஸ்ட்டாக அமைஞ்சா வச்சுக்கோங்க, இல்லைன்னா கண்டுக்காதீங்க, அவ்வளோதான். ரோடு பார்த்தீங்கன்னா சும்மா அருமையாக போய்க்கிருக்கல, சின்ன ரோடாக தாங்க இருக்குது. ரொம்ப காடெல்லாம் அழிச்சு பெரிய லெவல்லாம் பண்ணல, தேவையான அளவுக்கு ரோடை போட்டு சூப்பராக வச்சுருக்காங்க. பார்க்குறாப்புல பைரவர் என்னடா குறுக்கு இந்த கௌசிக் வந்தா அந்த மாதிரி வந்துட்டு போகிறாங்க அந்த நாய் பைப்புல. ஓகே, இன்னைக்கு ஒரு நாய் நடந்த சம்பவங்க. கரெக்டாக காலை மட்டுமே எனக்கு குறிப்பாத்துக்கிட்டே இருந்துச்சு. அது தெரிஞ்சிடும், அது நம்ம காலை தான் கவ வர போகுதுன்னு அனலைஸ் பண்ணிட்டேன். கரெக்டாக அந்த வண்டி திரும்பும்போது ஒரு போர்ஸ் கொடுத்துச்சு பாருங்க, காலை தூக்கி மேலே ஆண்பார் வரைக்கும் தூக்கிட்டு ஒரு திரு அத்தாடி. அந்த ஸ்ட்ரீட் டாக்லான்ட்டு வந்து திடீர்னு நம்பவே முடியாது. அது என்ன பண்ணணும்னு அதுக்கே தெரியல. ரெடியாக வச்சுக்குது அந்த தலையை, வாயை ரெடியாக வச்சிருக்காப்புல. இப்படியே வந்தோட கபீர்லாம்னு நினச்சிட்டாப்புல. நம்ம ஏதோ சுதாரிச்சதுனால தப்பிச்சேங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது நடந்துருச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல வந்து ஆமா ப்ரோ எனக்கு இந்த மாதிரி ஒரு நடந்துச்சு, நான் அந்த மாதிரி மாட்டிக்கிட்டேன்றதை சொல்லுங்க. மற்ற கமெண்ட்ஸ்லாம் நம்மளோட ஃபாலோ பண்றவங்கலாம் தெரிஞ்சுக்கட்டும்.
ஓகேங்க, ஒரு வழியாக அக்ரிகல்ச்சர் உள்ளே வந்து வெளியே போயிட்டேன். பட்டு இங்கே உள்ளே வர்றதுக்கு அலோடு உண்டா இல்லைன்னா கூட எனக்கு தெரில. நம்ம கரெக்டாக நீட்டாக வந்ததுனால எதுவும் கேட்கல வாட்ச்மேனு. அதனால் மேபி கேட்க அப்படி ஒரு ரூல்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா உள்ளே போகிறதுக்கு சில பேர்லாம் சைன் போட்டு தான் உள்ளே போகிறாங்க. நம்ம அதெல்லாம் கண்டுக்கிறது இல்லை, நம்ம ஆட்ட போகிறது கேட்டால் இருந்ததுக்காண்டி வந்து சொல்ல வேண்டியதான். நான் மேலே வந்து சாமியை கும்பிட்றதுக்காக போகிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பேன், வேற ஒன்றும் சொல்லியிருந்திருக்க மாட்டேன். பார்த்துருப்பேன், சரி சரி நல்லபடியாக போயிட்டு வாப்பா அப்படின்ட்டு பாப்பலாம், அப்படி ஒரு மைண்ட் செட்டில் தான் போகிறேன். ஓகேங்க, ஒரு வழியாக வீடியோவோட லாஸ்ட்டு எண்டுக்கு வந்துட்டேன். இவ்வளோ நேரம் வந்து இதுக்கு வந்து பிளான் போட்டது மட்டும் 4 டேஸ் பிளான் போட்டது, 4 பேர்கிட்ட விசாரித்தது பண்ணது எல்லாமே 4 டேஸ் பிளான் போட்டு வெறும் 2.5 மணி நேரத்தில் அந்த வீடியோ வந்து ஷூட் பண்ணி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் எடிட்டிங் ப்ராசஸ் அது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு நாளாகவே ஆயிடுச்சு. உங்களுக்கு கைக்கு வந்து கிடைக்கும் போது இந்த வீடியோ வந்து கிடைக்கும். ஸோ பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ நான் இது பண்ண முடியும். இது வரைக்கும் நான் கேட்டதே இல்லை இந்த சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அப்படிலான்னு. ஏன்னா யூடியூப் என்ன பண்ணுறாங்கன்னா லைக் பண்ணால் தான் இந்த வீடியோ இன்னொருத்த ஆளுக்கே சக்ஸஸ் பண்ணுறாங்க, இது நல்லா இருக்குது அப்படின்னு. ஸோ லைக் பண்ணிட்டு பார்த்துட்டு போகிறதுனால வந்து இந்த வீடியோ அடுத்தவங்களுக்கு போய் சேர மாட்டேங்குது. அதனால் லைக் பண்ணிங்கன்னா இன்னமும் நிறையா பேருக்கு இது போய் ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ அவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க, ஓ நம்ம ஊர் பக்கத்துலேயே இவ்வளோ ஒரு மலையில் இவ்வளோ ஒரு அழகான ஒரு இது இருக்கே அப்படின்னு தோணும். ஏன்னா மலேசியாவில் அந்த மலையில் உள்ள முருகனை பார்க்கறதுக்கு எத்தனை பேர் இங்கேருந்து டிக்கெட் எடுத்து போய் பார்த்துக்கிருக்காங்க. ஆனால் பக்கத்துலேயே இருக்க நம்மளோட அருமை தெரியாமல் இருக்குதே அப்படின்னு எனக்கு ஒரு தாட் இருந்துச்சு. அதனால தான் அதை உடைக்கன்றக்காண்ட அந்த வீடியோவே மேக் பண்ணேன். ஸோ நல்லபடியாக வந்திருக்கு. இன்னமும் பார்ட்டு 10 வரைக்கும் யானைமலையில் அவ்வளோ விஷயங்கள் நிறையா இருக்குது. அதனால் அந்த விஷயங்கள்லாம் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒவ்வொன்றா போட்டு எக்ஸ்பிளைன் கண்டிப்பாக கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ வேறு ஏதாவது மாற்றணும், ஸ்பீச் சரியில்லை, இல்லை வேறு கேமரா குவாலிட்டி சரியில்லை, வேறு ஏதாவது இருந்தாலும் குறைகள் இருந்தாலும் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் மாற்ற பார்க்குறேன். ஓகேங்களா? வேறு டாஸ்க் கொடுங்க, அதையும் நான் நிறைவேற்ற பார்க்குறேன். சரிங்களா? ஓகேங்க, போயிட்டு வரேங்க கைஸ். டாட்டா.